அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் ஒரு 3 o'clock போல் தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு உருண்டை தான் வந்து பண்ண போகிறேன். இந்த உருண்டையில் பார்த்தீங்கன்னா எள்ளு, நெடக்கடலை, தேங்காய் இதெல்லாம் போட்டு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இது நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/2 கிலோ வந்து வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கருகிற வேணாம். நல்லா பார்த்தீங்கன்னா அது நம்ம வறுக்கும் போதே வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி ஒரு செவந்த மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக வந்து கருப்பு எள்ளு கூட வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து வறுத்துட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். எள்ளு வந்து கம்ப்ளீட்டாக கூலாகிற வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நெடக்கடலையை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நெடக்கடலை பார்த்தீங்கன்னா இது வந்து வறுத்த கடலை, இது தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். நெடக்கடலை பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து 100 தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எள்ளு வந்து அதிகமாக இருக்கிறனால நெடக்கடலை வந்து கம்மி பண்ணிட்டேன். ஈக்குவல் குவான்டிட்டியில் சேர்க்க முடியாதனால இது குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா உருண்டையும் நிறையா வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா நான் மெயினாக வந்து எள்ளு தான் இன்றைக்கி வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் இப்படியும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து எள்ளு வந்து ஒரு 1/2 கிலோனா 1/2 கிலோ நெடக்கடலை எடுத்துக்கலாம். இப்படி ஈக்குவல் குவான்டிட்டியாக போடும்போது டேஸ்ட் இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். நான் மெயினாக வந்து எள்ளுக்கு தான் வந்து இன்றைக்கி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறனால எள்ளை வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். நெடக்கடலையை பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைச்சிட்டு தனியாக எடுத்துட்டு அதோட பார்த்தீங்கன்னா எள்ளையும் பார்த்தீங்கன்னா நான் பாதி பாதியாக வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். 2 சுற்று மட்டும் சுற்றினா போதும், ரொம்ப பார்த்தீங்கன்னா பவுடராக அரைக்கணும்னு தேவையில்லை. இப்போ நான் இது ரெண்டையுமே எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா இடிச்சிட்டு அடுத்து வந்து மிக்சியில் வந்து நான் பவுட்ரு பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம ஒரு முழு கட்டியாக வந்து போட்டோம்னா மிக்சி வந்து போயிடும். அதனால் நல்லா இடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பவுட்ரு பண்ணணும். இந்த வெல்லத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏலக்காயுமே சேர்த்துட்டு நான் வந்து பவுட்ரு பண்ணிக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம அந்த உருண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காண்டி தான் வந்து ஏலக்காய் சேர்க்குறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா இலகுன மாதிரி இருக்கும். ஆனால் அந்த உருண்டை பிடிக்கும் போது நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் வந்துடும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு தேங்காவை வந்து எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீச்சும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து நல்லா கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துக்கிறேன். சீச்சோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து டைம் இல்லாதனால நான் என்ன பண்ணிட்டேன், மிக்சியில் போட்டு நல்லா வந்து தேங்காய் துருவல் மாதிரி எடுத்துட்டு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடிமேடாக வந்து கடையிலேயே வந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒரு தேங்காவை வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கெட்டு போகாமல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தேங்காய் தான் வந்து ஒரு முழு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா மிக்சிங்கு எள்ளு, நெடக்கடலை, அதோட பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவுனது, இதை மட்டும் தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணலை. அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு ஒரு முக்கியமானது வந்து ஆட் பண்ணணும். அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரொட்டிக்கு போடுற அளவு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியை தெளித்து நல்லா வந்து பிணைச்சிக்கோங்க. நல்லா நார்மல் வாட்டர் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுடுதண்ணி வந்து ஆட் பண்ண தேவையில்ல. வறுத்த மாவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பச்சை மாவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி நான் எப்படி தட்டுறேனோ நம்ம நார்மலாக அரிசி மாவு ரொட்டிலாம் வந்து போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல நல்லா நீங்கள் கீ கூட யூஸ் பண்ணி வந்து ஆட் பண்ணி சுட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் எதுனாலும் ஊற்றி வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. எப்பயுமே நார்மலாக எப்படி நீங்கள் அரிசி மாவு ரொட்டி போடுவீங்களோ அந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த அரிசி மாவு ரொட்டியை வந்து கம்ப்ளீட்டாக கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து கொர கொரன்னு அரைக்க போகிறோம். இது நம்ம சூடோடு அரைச்சோம்னா நல்லா கொல கொலன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் ஆற விட்டுட்டு நல்லா பிச்சு போட்டுட்டு, நான் எப்படி பிச்சிருக்கோன்னா அதே மாதிரி பிச்சுட்டு மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல்ஸ் விடுங்க. நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், கொஞ்சம் லேசாக பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு உருண்டை போடும் போது தான் வந்து கரெக்டாக வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை ஆட் பண்ணி நம்ம பிணையும் போது பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் இலக்கா கொடுத்தது வந்து தெரியாது. நம்மளுக்குள்ள அந்த மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்கும் போது நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து எனக்கு வந்து வெல்லம் வந்து இலகுறனால நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரும். இப்போ இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த அரிசி மாவு வந்து சேர்க்கும் போது அது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். நீங்கள் ஆட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்க நல்லாவே வரும். ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம் உருண்டை பிடிக்க வருமா என்னாண்டு. அப்படியும் உங்களுக்கு உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கீயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு, நெய்யை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெல்லமும் சரி இந்த அரிசி மாவுல சேர்க்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து உருண்டை பிடிக்க வரும். நெய்யை வந்து ஆட் பண்ண தேவை இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா நெய்யை வந்து கொஞ்சோண்டு ஹீட் பண்ணி வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் பாருங்கள் நெய்யே வந்து ஊற்றலை, எனக்கு வந்து வெல்லம் வந்து இலக்கமாக இருந்தனால எவ்வளோ அழகாக வந்து உருண்டை பிடிக்க வருதுன்னு பாருங்கள். இனிப்பும் பார்த்தீங்கன்னா கரெக்டான டேஸ்ட்டில் வந்து இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாகவுமே வந்து சாப்பிட்டுக்குருவாங்க. நான் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 days வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும்னு தேவையில்லை. நார்மலாக வெளியில் வச்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு வரைக்கும் நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா சாப்பிட்டுக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஐட்டம் வந்து கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் திறந்ததுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்து விட்டோம்னா பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டாங்க.
எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. அதுவும் இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து ரொம்ப நல்லது. பீரியட்ஸ் வரலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் வந்து எள்ளு மிட்டாய் தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து எள்ளை வறுத்து இந்த மாதிரி போடும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளமும் வந்து நார்மல் ஆகும். ஸோ நம்ம பீரியட்ஸ் வந்து அதிகமாக வரல, கம்மியாக வருது அப்படின்னா இந்த எள்ளு சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து நல்லாவே வரும். நான் இன்னைக்கு வந்து ஆட் பண்ணியிருக்க திங்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது தான். நெடக்கடலையும் நல்லது, எள்ளு நல்லது, தேங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஐட்டம் தான் வந்து நம்ம இன்னைக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு உருண்டையுமே சாப்பிட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்குமே வந்து கிளம்பியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொய்யாப்பழம்லாம் வந்து பறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்னைக்கு வந்து நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்கலை, அந்த கொய்யாப்பழ தோட்டத்துக்குள்ளே வந்து காமிக்கலை. ஸோ இன்றைக்கி வந்து காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து நான் மெயினாக வந்து போயிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வந்து பறக்கிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வந்து கழிக்கிறாங்க. மொத தரம், ரெண்டாவது தரம் அந்த மாதிரி வந்து கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. பெரிய காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டு போகும். அது மாதிரி சின்ன சின்ன காயாக பழமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு ரேட்டு போகும். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வந்து எடுக்க மாட்டாங்க, டை தான். இப்போ நம்ம ஒரு டை கொடுத்துட்டோம்னா இந்த டை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய காயாக இருந்தால் ஒரு 1500 ரூபா, 2000 இந்த மாதிரி வந்து குவாலிட்டி வைஸாக தான் வந்து போகும். ஸோ டை கணக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தா வந்து உட்காந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கழிக்கிறாங்க. கொஞ்சம் சூத்த காய் இந்த மாதிரினா அது தனியாக, சின்ன காயாக இருந்தாலும் அதெல்லாம் ரேட்டு கம்மியாக போகும். ஒரு 300 500 அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு விற்கிதோ மாட்டுத்தாவணியில் வந்து மொத்த கமிஷன் கடையில் என்ன விற்கிதோ அந்த ரேட் பொறுத்து தான் வந்து போகும். ஸோ அதையுமே வந்து கழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் கொய்யாப்பழ தோட்டம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்றைக்கி தான் வந்து இவ்வளோ காய் இருக்கிறதுமே நானுமே பார்த்துருக்கேன். நான் மேக்ஸிமம் தோட்டத்துக்குமே வரமாட்டேன், ஜஸ்ட் வீடியோக்காண்டி தான் நானுமே வரேன். இல்லாட்டி எப்பயாச்சும் ஃபேமிலியாக போகும்போது தான் வந்து போவோம். இந்த காயெல்லாம் பாருங்கள், கழிச்ச காய் ஃபுல்லாக பழமாக இருந்து அப்படியே கீழே விழுந்து கிடக்கு பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து கழிச்ச காய். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து குருவி ஏதாச்சும் கொறிச்சு வச்சிரும், இல்லைன்னா வந்து புழு வச்சு அந்த மாதிரிலாம் போகிறது வந்து இது இருக்கும். இப்போ நாங்கள் போட்டிருக்க காய் பார்த்தீங்கன்னா ஒரு காயே வந்து 1/4 கிலோ கிட்ட வந்து வரும். அரை கிலோலாம் வந்துருக்கு பெரிய காய். ஆனால் வந்து அந்த அளவு ஸ்டேஜ் விட்டோம்னா இப்போ வந்து புழு வைக்குது. அதனால வந்து கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து பறிச்சிடுறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் எங்கள் காய். இது வந்து தைவான் கொய்யான்னு சொல்லுவாங்க, அந்த காய் தான் வந்து போட்டிருக்கோம். இது வந்து ஹைபிரிட் காய் தான், நாட்டு கொய்யா வந்து கிடையாது. பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா அங்கே ஜாலியாக வந்து நல்லா வந்து சுற்றிக்கிட்டே இருந்தாங்க, விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். நானுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு தான் வந்து பறக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து நிறையா வந்து காயெல்லாம் பறக்கிட்டு அடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி வந்து தூக்கிட்டு போகணும் டையெல்லாம். ஸோ அவங்களே நம்ம ஆள் வச்சுட்டோம்னா அவங்களே கொய்யாப்பழம் வந்து பறக்கி கொடுத்துருவாங்க. நம்ம கழிச்சிட்டோம்னா அவங்க வந்து போய் தூக்கி வச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து ஆள் வச்சே வந்து பறக்கியாச்சு. பிள்ளைகள என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தூக்கி தூக்கி வந்து போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொய்யா காயெல்லாம் பறிச்சிங்க பாருங்கள், ரெண்டு பசங்களும் சேர்ந்துக்கிட்டு.
தூக்கி தூக்கி போட்டு வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்னோட பாப்பா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பி, தூக்கவே கூடாதான், தூக்கியே வச்சுக்கிறவங்க கீழே இறக்கி விடுங்க, நான் பாட்டுக்கு நடந்து போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தம்பி பார்த்தீங்கன்னா அப்படியே கொய்யாப்பழத்தை தூக்கி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து அன்னைக்கு போச்சு. பசங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பி. அதுவும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் வேறு சூப்பராக இருந்துச்சா, அதனால பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக வந்து நல்லாவே வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இதோட பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.